இன்றைய மன்னா மத்தேயு 10வது அதிகாரம் 31வது வசனம். மத்தேயு 10:31. ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல அவருடைய வார்த்தையின் மூலமாய் சொல்கிறார். நீங்கள் விசேஷித்தமானவர்கள், அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் விசேஷித்தமானவர்கள். சில நேரம் நமக்குள்ளாக ஒரு கேள்வி வருகிறது, கர்த்தர் என்னை எப்படி பார்க்கிறார்? கர்த்தருக்கு முன்பாக நான் எப்படிப்பட்டவனாய் இருக்கிறேன்? சில நேரம் நாம் சோர்ந்து போகிறோம். சில நேரம் நமக்குள்ளாக நான் எதற்கும் தகுதி இல்லை, எதற்கும் பிரயோஜனம் இல்லை என்கிற எண்ணம் வருகிறது. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு உங்களை விசேஷித்தமானவர்களாய் பார்க்கிறார். அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் விசேஷித்தமானவர்கள். இது இந்த வசனத்துக்கு ஒரு சில வசனங்களுக்கு முன்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்களாம். அந்த அடைக்கலான் குருவிகள் கூட பிதாவின் சித்தம் இல்லாமல் ஒன்றாகிலும் தரையில விழுவதில்லையா. ஆகவே அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் விசேஷித்தமான உங்களுடைய வாழ்க்கையில பிதாவின் சித்தம் இல்லாமல் ஒன்றும் நடக்காது. கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் எதுவும் அனுமதிக்கப்பட மாட்டாது. கர்த்தருடைய சித்தத்தின்படி கர்த்தர் உங்களை நடத்துகிறவர். ஏனென்றால் நீங்கள் அவருடைய பார்வையில் விசேஷித்தமானவர்கள். கர்த்தருடைய ஆளுகை, கர்த்தருடைய கட்டுப்பாட்டிற்குள் உங்களுடைய வாழ்க்கையை வைத்திருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நாங்கள் விசேஷித்தமானவர்கள், அநேக அடைக்கலான் குருவிகளை காட்டிலும் விசேஷித்தமானவர்கள் என்று சொல்லுகிறதுக்காக நன்றி. ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்தும், ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். உங்களுடைய சித்தம் இல்லாமல் ஒரு குருவி ஆகிலும் தரையில் விழுவதில்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க. அவைகளை காட்டிலும் நாங்கள் விசேஷித்தமானவர்கள். உங்களுடைய சித்தம் இல்லாமல் எங்களுடைய வாழ்க்கையில் எதுவும் நடக்காது என்பதை விசுவாசிக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து பொறுப்பெடுத்துக்கொள்ளும், வழிநடத்தும் ஆசீர்வாதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.